பொள்ளாச்சி பயணம் மாசாணியம்மன் தரிசனம். ஒரு அழகான காலை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பொள்ளாச்சி பக்கம் புறப்பட்டோம். பொள்ளாச்சியோட வழி ரொம்ப அழகா இருக்கும். பசுமையான வயல்கள், தேங்காய் மரங்கள், காற்றோட்டம் எல்லாமே மனசுக்கு ஒரு சுகம் தந்தது. அந்த பாதையில் போகும்போது அத்தை எங்களுக்கு கதைகள் சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் சொன்னார், பொள்ளாச்சி அருகே உள்ள மாசாணியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற இடம். அம்மன் சக்தியால் எல்லா துன்பங்களும் தீரும். பக்தி மனத்துடன் சென்றால் நிச்சயமாக அருள் கிடைக்கும். கோவிலை அடைந்ததும் அந்த இடத்திலிருந்த அமைதியும் புனித உணர்ச்சியும் சொல்லி முடிக்க முடியாதது. தூபம், மலரின் மணம், பக்தர்களின் பாடல்கள் எல்லாமே அந்த சூழலை இன்னும் ஆன்மீகமாக மாற்றின. அம்மனுக்கு மலர் நெய்வேத்தியம் வைத்து எங்கள் குடும்பத்துக்காக பிரார்த்தனை செய்தோம். அத்தை மனமார் அம்மனிடம் சொல்லிக் கொண்டிருந்த பிரார்த்தனையை கேட்டபோது நாங்க எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை பிறந்தது. திரும்பும்போது அந்த பொள்ளாச்சி மாசாணியம்மன் பயணம் எங்களுக்கு மறக்க முடியாத நினைவாக இருந்தது.